சிவன் என்றால் என்ன பொருள் ஏன் இவருக்கு சிவன் என்றால் தமிழ் என்று பொருள் தெற்கு முதல் காண்டத்திலே வருகிறார் தெற்கு வேதத்துக்கு நாற்பத்தெட்டு காண்டம் நாற்பத்தி எட்டு மண்டலம் ஒவ்வொன்று நாற்பத்தி மலர்கள் எந்த வேதத்தில் எத்தனை காண்டம் யாருக்கு தெரியாது காண்டம்னா என்ன மண்டலம் என்ன மலர்னா என்ன தெரியாது அதுக்கு எந்த குறிப்பிடமும் சொல்லுகிறோம் என்பதால் உங்களுக்கு சொல்லுகிறோம் அந்த பேவென்ற அருளுலக ஆட்சி மொழியான அருளூறு அமுத தெய்வீக செம்மொழியான முத்தமிழ் மொழியில் இருக்கிற இடத்தை அருள்கிறோம் ஏன்னா தமிழ் மொழியில பற்றி இல்லை நான் தமிழன் எங்களுக்கு இல்லை தமிழ் மொழியில சொன்னார் இதுதான் உண்மை அவள் ஊர்கள் இதற்கு என்ன சான்று முன்னூற்றி இருபத்தி மூன்று எழுத்துக்கள் அவர் பயன்படுத்தி இருக்கிறார் நாம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து குறைந்து வந்திருக்கிறோம் இதுவரை தமிழ் எழுத்துக்கள் பனிரண்டு முறை மாறி இருக்கின்றன ஆதிசுமார் கருவுரா கருவூரா வள்ளினராவா இளைஞராவா கரு ஊராக இளைஞராக போட்டதுனா மாயோ திருமால் என்று பொருள் கரு ஊராது வள்ளிநாடா கூட சிவபெருமான் என்று பொருள் தமிழ் கருவூரார் மாயோனுக்கு என் தந்தை வழி நான் தாய் வழிதான் கருவுறார் சிவபெருமான வழி நாம் தத்து வந்தோம் அவ்வளவுதான் ஏனென்றால் கருவூரார் பரம்பரை முடிந்தது சிவகுருமானுடைய பரம்பரை இதே போல முதலிலே ஒரு குழப்பம் முருகனுக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணியும் பிள்ளை இல்லை அதுதான் பிரச்சனை வீடாதிபதிகள் என்றால் திருமணம் பண்ணி குழந்தைகள் இருக்க வேண்டும் பதினாறு வயதுல திருமணத்தை ஆரம்பித்தால் முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் கூட குழந்தை இல்லை எனவேதான் அவர் கொதித்திருந்தார் வேறு இருக்கிறது இதில் தந்தையை நீ வேதத்தை பாரின்ற தான் வேதத்தில் இந்த சிக்கல்கள் புரிந்தது சரி இதை நான் மாற்றி வைக்கிறேன் என்றார் சரி என்றார் நான்கு வருடம் நாற்பத்தி எட்டு மாதங்கள் ஆயிற்று முப்பத்தி ஆறு வயது வரை வாழ்ந்த சித்தர் தான் முருகன் அவர் பதினெட்டு படைமுடிகளே நிறைந்தார் அருவ அருவுருவ சமாதி உருவ அருவ சமாதி உருவ சமாதி நம்முடைய கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அண்டவர்கள் வந்தவர்கள் தான் நம்முடைய கடவுள் நடைபெறும் யாமும் கூட அந்த பரம்பரை தான் உலகத்தைச் சேர்ந்த மனிதன் அல்ல யாம் நீங்க தெரிந்து கொள்ளும் ஏடுகளிலே மனிதன் என்று எழுதுவார்கள் தன்னவரை போட்டு மூணு சொல்லி இல்லையா நம்ம ரெண்டு சொல்லி போட்டு என் தந்தையிடம் ஏழு படிக்கும் போது சிறு பிள்ளைகளை மூணாவது ஆறு படிக்கும் போது கேட்பேன் தப்பா அறிவிற்கு ஏற்ற அவர் சொல்லுவார் மண்ணின் ஈசன் ஈசன் என்றால் தலைவன் இந்த மண்ணுக்கு தலைவன் எல்லா உயிரினங்களிலும் பிரதமர்களும் மனிதன் அதனால மணிசன் ஏற்ற எழுதியிருக்காங்க வேதத்திலே பிறகு எப்படி மனிதன் சொன்னார்கள் அவனை இந்து விரதமும் இந்து மதமும் மனதை உடையவனாக மாற்றிற்று மனதை உடையவன் மனிதன் அனிமல் பண்பட்டவன் மனதை உடையவன் மனிதன் பிள்ளைகள் நாங்கள் இன்னும் மனிதர்கள் என்றுதான் இருந்துகிறோம் இதையெல்லாம் ஏன் சொல்லுவதால் இந்த சிவபெருமான் இருக்கிறாரே இவர் தமிழ் மொழியிலே எனக்கு தமிழ் மொழியை சொல்லி அதுக்கு புகழ் தெரிவிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா சரி மத வேறுபாடு அங்கே உள்ள சக்கல்கள் அனைத்தும் தமிழகத்துக்கு தான் இருக்கின்றன